வேற பாட்டு வீடியோ டெய்லி பாடுனதே பாடுறான்.
வேற பாட்டு தெரியாதா?
பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன். நான் வந்த நேரம் அங்க மனங்கு இல்ல. அந்த மான் போன மாயம் என்ன ஏ ராசாத்தி, அந்த மான் போன மாயம் என்ன ஏ ராசாத்தி. அடி உன்னோட நினப்புல எங்கி நானும் தன தன அழுகிறனே. அடி பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன். நான் வந்த நேரம் அங்க மனங்கு இல்லை. மானோ தவிச்சு வாடுது, என் மனசு உன்ன நினைச்சு வாடுது. மானோ தவிச்சு வாடுது, என் மனசு உன்ன நினைச்சு வாடு. அடி அம்மாடி அடி அத்தாடி, அடி பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன். நான் வந்த நேரம் அங்கே மனங்கு இல்லை. அந்த மான் போன மாயம் என்ன ஏ ராசாத்தி.
ஆரிரா
அடி உன்னோட நினப்பில் நானும் தான் வாடிரண்டி. ஒன்ன ஒன்ன நினைச்சு உள்ளத்தில நானும் நோகுரண்டி.
அரிராரோ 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 ராராரோ.
ஒன்ன நினைச்சு வாழுறேன்,
உயிரை நினைச்சு வாடுறேன்,
உன்ன நினைச்சு வாழுறே, உயிரை நினைச்சு வாழுறே.
எனக்கும் ஆசை இருக்கு, ஆனா குடும்பம் தடுக்குது.
மனசு இருக்குது ஆனா மனசு மறைக்குது,
உன்னை மறக்க முடியல, உயிரை வெறுக்க முடியல.
என்னால் வெறுக்க முடியல.
ராசாத்தி,
நீயும் நானும் உன்னா சேர வராதோ. பொன்மான தேடி
இன்னொரு ஜென்மம் இருந்தா போது புறப்போ, உன்னோடு உன்னா கலந்து
அப்போடு நிப்போ. ஏதோ காணம் கெட்டது. கைதட்டின அன்புள்ள நெஞ்சார்ந்த நன்றி. ரொம்ப நாள் இந்த பாட்டு பாடிய நானே வரிய மறந்துட்டேன்.
அவன் ஒரு வரி தானே பாடினா.
ஏதோ காணம் கெட்டது, யார் என்று பார்ப்போம். சோரத்தனமை கவலை மீறி சொல்லாமல் ஏறி வந்த சொல்லு. சோரத்தனமை கவலை மீறி சொல்லாமல் ஏறி வந்த சொல்லு. மந்த மேல கொண்ட ஓட்ட சாமி யாரையா, எந்த ஊரையா, எடுத்து ஓதையா. ஏதோ காணம் கெட்டது, யார் என்று பார்ப்போம். சந்திப்போம், சிந்திப்போம், வரட்டும். பணியில தூங்கிடுகிறேன் பாவம்.
சரவண பவ எனும் திருமந்திரம்.
அதை நானும் சொல்வேன் முருகா.
காதல் வர வர காதல் வர வர காதல் கசக்குதையா, வர வர காதல் கசக்குதையா.
சபாசியா.
டேலாமோ டேலாமோ டேலா டேலா டேலாமோ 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 டேலாமோ. கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா? கைக்குட்டை காதல் கடிதோ எழுதிய உறவா?
தேகம் வரவில்லை தொடவில்லை ஏனோ விட எண்ணும் பெறவில்லை. ஐயர் வந்து சொல்லும் தேரகர் தான் வாழ்க்கை வருமா?
ஆண்டவன் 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 தரிசனமே மெய் அடியார் வேண்டிடும் அனுபவமே. ஆண்டவன் தரிசனமே மெய்யடியார் வேண்டிடும் அனுபவமே.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன சுவாமி? மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
கானத்தை உருவாக்கும் கரணனே, கானத்தை உருவாக்கும் கரணனே, உந்தன் நாட்டிய திருக்கோலம் பூரணனே பரி பூரணனே.
ஓ சபாசியா.
அரபா என வாரபா என ஓடவா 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 பழனிமலை முருகா வா முருகா, நீ வந்து வரம் எங்களுக்கு தா முருகா.
ஓடவாவா உள்ள நாள் ஒவ்வொன்றும் உன் திருப்புகழ் பாடி உண்மை பொருளான உந்தனையே நாடி சில நாள் வாழ்ந்தாடும் செம்மைய தேடி, சில நாள் வாழ்ந்தாடும் செம்மையே தேடி மகிழ்ந்திட வரம் ஒன்று தான் முருகா, மகிழ்ந்திட வரம் ஒன்று தான் முருகா.
அப்ப
பழனி மலை முருகா பழனி திருக்குமரா பழமொன்று எந்தனுக்கு தான் ஞான பழமொன்று எந்தனுக்கு தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. காலையில நீ ஆட முடிஞ்சு நீ புதுக்கோட்டைக்கு நீ வாராயோ. 12 மணியானவன கடை திறந்தவன சரக்கு வாங்கி தாராயோ. லோக்கல் குடிக்க மாட்டேன், நல்ல சரக்கு சாப்பிடுவேன்.
ஆ?
லோக்கல் சாப்பிட்டா வாய் வீசும், பக்காடி லெமன் சாப்பிட்டா வாய் வீசாது.
சரி,
சரக்கு சரக்கு
இல்லை இல்லை, அவ்வளவு எளிதாலாம் நம்ம ஒரு ராஜ நடிகரா நடிப்பார். அதான் முருகவேஷம் போடுவாப்புல. இந்த இல்லை
வணங்க மாட்டேன்.
பனிக்கு குள்ளா மாட்டிருக்காப்புல. சிவரஞ்சனி ராகத்துல அஞ்சரை சுதியில மேல் சாய் பாடுறதுங்கிறது ரொம்ப சிரமம். அது அவ்வளோ எளிதில்லை. ஆனால் அதை பாடுறாரு பாருங்க, அந்த வகையில் நம்ம பாராட்டணும். கைதட்டுங்க தலைவா, சிரிக்கிறிய நீங்கெல்லாம். ஏங்க எனக்கா ஒரே ஒரு தடவை பாடுங்களேன்.
உயிரே
பாடியா?
பாடிட்டாங்க இருக்கேன்.
அதுக்கு மேல
உயிரே
உயிரே
உயிரே எங்க நடந்து போயிட்டு இருக்க?
இது எதுவுமே பாட முடியல இவனுக்கு. உயிரே
உயிரே.
இது என்ன அது?
அவ பார்த்துட்டு குளிர் நேரம் பார்த்துட்டு நீங்க இது பண்ணலாம்னு பார்த்துட்டு போய் கச்சு கச்சு கச்சுன்னு அடிக்கலாம்னு.
அது கோயிலாக்கா வர, கோயிலாக்கா பார்க்கணுமா? உள்ள போய் பாட்டு வைப்போம்.
இல்லை இல்லை இல்லை
டேய் எங்க அவரு உடனே கிளம்புறாங்கப்பா.
இல்லை, இந்த நேரத்தில் பார்க்க
ஆஹா, இந்த பைலட்டு அந்த பொம்பளை பிள்ளைய பாதுகாக்க வேண்டியது நம்ம பொறுப்பா இருக்கு. சரி நீங்க போயிட்டு வாங்க. ஏன் ஒரே ஒரு தடவை பாடுங்களேன். உயிரே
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 இல்லை
என்ன வேலை உங்களுக்கு கொடுத்த ஆணி எதுவோ அதை மட்டும் அடிங்க. உங்களுக்கு கொடுத்த கழுதையை மேய்ச்சா போதும், நீங்க வேற எதையும் மேய்க்க அவசியம் இல்லை. பாடுங்க பாடுங்க மறுபடியும்.
உயிரே
உயிரே என்னடா தொண்டை அது, அறுத்தாங்கடா கத்துற மாதிரி போயிட்டாங்க. வாருங்கள் ஐயா, வணக்கம்.
வணக்கம்.
அபச்சாரம் செய்தவராயின் இல்லம் தேடி வந்தால் யோ!
விபச்சாரம் செய்ய வேண்டும்.
உபச்சாரம் செய்யணும்.
உபச்சாரம் செய்ய வேண்டும்.
ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி
உப்பில்லா கூலிட்டாலும் உண்பதே அமிர்தமாக கற்பனையோடு கடும் பசி ஆகாயம் உன் தானேன்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம்.
ஏய் ஏய் ஏய்,
ஆலயமும் தானேவா? என்ன அது?
பட்டுக்கோட்டை
பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமா சொன்னாருதே.
ஏய்
இல்ல
அப்புறம் என்னமோ சொன்ன.
சும்மா வாய்க்கு வந்தா பேசா தம்பி. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொன்னாரு.
அப்ப யார் சொன்னது?
மூஞ்ச மோரட்டில் பாருங்க, என்னடா இப்படி கேவலப்படுத்துற?
சரி, யார் சொன்னது?
தெரியாத அவனுக்கு யாருன்னு? ஏ ரகுமான்ரா.
டேய், அவர் இசையமைப்பாளர்ரா, எரும மாட்டு நல்லா வந்து சேர்ந்திருக்காங்க போங்க. ஆமா, இளையராஜா சொல்லுவார். அதாவது இங்க பாருங்க, ஒருத்தருக்கு எது அழகுனா, ஒரு நல்ல அறிவாளிக்கு எது அழகுனா, ஒருவர் பேசும் பொழுது பொறுத்திருந்து அவர் என்ன பேசுகிறார் என்பதை கேட்டு அதற்கு பிறகாக அவர் என்ன பேசுகிறாரோ அதை கேட்டார் போல பதிலளிக்க வேண்டும் என்பதுதான் சரியானது. ஆகையினால் தாங்கள் நான் முதலில் என்ன பேசுகிறேன் என்பதை கவனிங்கள்.
சரி, அதாகப்பட்டது.
ஏய், என்ன
என்னங்க அப்புறம் பேச வேணாம்.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
கற்பை நிற்க நின்றிருக்கு அதற்கு தகன்னு பட்டுக்கோட்டை கல்யாணம் சொல்லலையா?
டேய்,
சொல்லலை. அப்படி பட்டுக்கோட்டை நாளைக்கு நாடாத்துக்கு போகணும்னு சொல்லுவாரு.
எய்தற்கரிய இசைந்த கால் அழகிய செய்தற்கரிய செயலுங்கிறார் வள்ளுவ பெருமகன்.
எத்தனை இது கதிர்னு சொல்லியிருக்காங்க.
தொட்டனை தூர் மணற்கேணி
கட்டளை தூரும் அறிவு சொல்லியிருக்காங்க.
மாந்தருக்கு யாரு உங்க அப்பத்தான் வந்து சொல்லும்.
மாந்தர் இருக்காது அன்னைக்கு. மாந்தர்னா அது வேற ஆளை குறிக்கும்.
அகழ்வாரை தாங்கும் நிலம்போல்.
அங்க நிகழ்வார் தம்மை இகழ்வார் பொருத்தல் தலைன்னு சொல்லியிருக்காங்க.
சரி, இது யார் எழுதுனதை சொல்லுங்க.
இது வந்து எங்க மாமா
இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்ன?
அது
அதெல்லாம் இருக்கட்டும், இங்க கொஞ்சம் கவனிங்க தம்பிலா. இந்த இதுக்கு பேர் என்ன? இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, இதுக்கு என்ன பேர் சொல்லுங்க.
திருக்குறள்.
திருக்குறள். திருக்குறளை எழுதி